இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும் அனைவருக்கும் வணக்கம் நம்ம இன்றைக்கி பார்க்குறக்கிற ராசி கடகராசி கடகராசி அப்படிங்கிறது அருமையான ராசி ஏன்னா இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த நவம்பர் மாதத்தில் என்னென்ன மாற்றங்களை சந்திக்கிறக்காங்க அந்த கடகராசி என்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம் அது மட்டும் இல்லாமல் இந்த கடகராசி என்பவர்களுக்கு எந்தெந்த விஷயம்லாம் சாதகமாக போகுது எந்தெந்த விஷயலாம் பாதகமாக போது எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம் நிச்சயமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவாக தான் உங்களுக்கு இருக்குது அதனால் வீடியோ கடைசி வரிகளும் பாருங்க நீங்க இப்போ தான் இருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க போடுற ஒவ்வொரு வீடியோமே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும் நீங்க கடகராசி அன்பரா இருந்தா மறக்காம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில நண்பர்கள் வகையில யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காம இந்த வீடியோவை அவங்களுக்கும் கடகராசியில் நீங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க உங்களுடைய இஷ்ட தெய்வ என்ன உங்களுடைய குலதெய்வ அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட்ல தெரிவிங்க உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் ராசி சக்கரத்தில் நான்காவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி தான் அந்த கடகராசி நம்ம அங்க அமைப்பில் இருதயத்தை குறிக்கக்கூடிய ஒரு ராசி இது வந்து ஒரு நீர் தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு ராசி அதனால சரராசி அப்படின்னு இந்த ராசிக்காரங்களை சொல்லுவாங்க பெரும்பாலும் இந்த கடகராசி என்பவர்கள் ஒரு கனவு கண்டாங்க அப்படின்னா பழிக்கும் இது வந்து ஒரு பெண் ராசி என்பதனால ரொம்ப பொறுமையாகவும் கொஞ்சம் கூச்ச சுபாவம் உள்ளவங்களாகவும் இந்த கடகராசி என்பர்கள் இருப்பாங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வெளியில் போய் வேலை செய்கிறது உங்களுக்கு அதிகம் பிடிக்காது தன்னுடைய வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ ஒரு தொழில் அமைஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கக்கூடியவங்களாக அந்த கடகராசி என்பர்கள் இருப்பாங்க ஆனால் இவங்களுக்கு படிப்பு திறமை அந்த விஷயத்துன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக வரும் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அவங்க ஒரு தொழிலுக்கோ ஒரு வியாபாரத்துக்கோ போகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த மேலே இருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன இடர்பாடு இவங்க மேலே ஒரு போட்டி பொறாமையெல்லாம் வரும் ஏன்னா இவங்க எல்லா விஷயம் சீத்திலையும் டக்கு டக்குன்னு செய்து முடிச்சு முன்னுக்கு வந்துட்டு இருப்பாங்க அதனால கொஞ்சம் போட்டி பறாமைகள் இவங்க மேலே அதிகம் வரும் அப்படின்னே சொல்லலாம் சந்திரனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால அரச கிரகம் அதனால எல்லா இடத்துலையுமே நல்ல ஒரு ராஜியத்தோடு விளங்கக்கூடிய ராசி இந்த கடகராசி அப்படின்னே சொல்லலாம் சரி இவங்களுக்கு இந்த நவம்பர் மாதத்தில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம் நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க இந்த நவம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கலவையான மாதமாக தான் உங்களுக்கு அமைந்திருக்கு ஏன்னா உங்களுடைய ராசியில் ஒன்றாம் வீட்டில் உச்சம் பெற இருக்கக்கூடிய குரு பகவான் மிகப்பெரிய மாற்றத்தையும் நல்ல ஒரு வரவையும் இந்த காலகட்டத்தில் கொடுப்பார் அதனால உங்களுக்கு நல்ல நாணம் நல்ல ஒரு பாதுகாப்பு நல்ல பெயர் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் ஏன்னா உங்களுடைய ஐந்தாம் வீட்டோட அதிபதி செவ்வாய் ஐந்தாம் வீட்டில் சுய வீட்டில் அமர்ந்திருக்கிறதுனால குழந்தைங்க மூலிமா ஏதாவது ஒரு மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும் அது உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம் அதன் மூலிமா நிறைய மகிழ்ச்சி இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம் அதோட கூட சுக்கரன் நவம்பர் ரெண்டுலேருந்து இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நான்காம் வீட்டில் இருக்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் இல்லற வாழ்க்கையில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும் குடும்பத்துக்குள்ளே நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும் வசதி வாய்ப்புகள்லாம் தேடி வரும் சில சவால்களை சந்தித்தாலும் ஓரளவுக்கு மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக இந்த நவம்பர் மாதம் இந்த கடகராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் நான்காம் வீட்டில் சூரியன் நீச்சமாகிறதுனால நவம்பர் பதினாறு வரை இது இருக்கிறதுனால மன அழுத்தம் வீட்டுக்குள்ளேயே மேல் அதிகாரிகள் அல்லது மேலே இருக்கிற பெரியவங்களால் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் எட்டாம் வீட்டில் ராகு மற்றும் இரண்டாம் வீட்டில் கேது இருக்கிறதுனால நிதி நிலைமை விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம் அதோடு கூட நிதி சம்பந்தமான தொழில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும் பணம் கொடுக்கும்போதும் வாங்கும் கொஞ்சம் கவனமா இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வரதுக்கான சூழ்நிலை அமைந்துடும் கவனமா இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம் இந்த மாத கிரக நிலையே நம்மளுடைய கடகராசி என்பர்களுக்கு ராசியில குருவும் தன வாக்கு குடும்பஸ்தானத்துல கேதுவும் தைரிய வீரியஸ்தானத்துல சுக்கரனும் பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாயும் சுகஸ்தானத்தில் சூரியனும் புதனும் அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார் அவரோடு கூட ராகு இணைந்திருக்கிறார் கிரக அமைப்புகள் நம்மளுடைய கடகராசி என்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்தில் இந்த மாதிரி அமைந்திருக்கு இதனால் என்னென்ன நற்பலன்கள் இவங்களுக்கு கிடைக்கப் போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம் வெளியூர் வெளிநாட்டில் இருக்கிற இருந்து வரக்கூடிய செய்திகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக அந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம் பண வரவு ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும்போது ஆரோக்கிய ரீதியாக இருந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு சரியாகும் வியாபாரத்தில் தொழிலில் கொஞ்சம் வீண் அலைச்சல் இருக்கும் இருந்தாலும் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம் என்ன ஒன்று ஆர்டர் கிடைக்கும் போது சின்ன சின்ன தடைகள் வரும் எதிர்பாராமல் சின்ன சின்ன எதிரிகளுடைய தொல்லை கொஞ்சம் ஏற்படும் அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்பட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த ஆர்டர் உங்களுக்கு கிடைக்கும் தொழில்ல வியாபாரத்தில் இருக்கிற இடர்பாடுகள் ஓரளவுக்கு சீராகும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலை பலு கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் போதுமான அளவுக்கு ஆதாயம் கிடைக்கும் முக்கிய பொறுப்பெல்லாம் உங்களை தேடி வரும் அதற்கேற்ற பலனும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த மாதம் நவம்பர் இந்த இந்த நிறைந்தாசி என்பர்களுக்கு உங்களுடைய கோபத்தை தூண்டுற மாதிரியே சில பேரில் பேசுவாங்க அதனால முடிந்த அளவுக்கு கொஞ்சம் அனுசரித்து போறதுக்கு முயற்சி பண்ணுங்க எல்லா பிரச்சனையும் கொஞ்சம் அனுசரித்து போனீங்களா சரியாகும் கணவன் மனைவிக்கிடையே ஒரு சில இடத்துல மனஸ்தாபம் வந்தாலும் ஓரளவுக்கு ஒற்றுமை நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக கொஞ்சம் சேமிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினைப்பீங்க அதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க உறவுகள் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் நிதானமாக பேசுங்க வீண் வாக்குவாதம் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை அமையும் அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் நிதானமாக பேசுறது நல்லது பெண்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம் சின்ன சின்ன தடை வந்தாலும் ஃபைனலாக உங்களுக்கு தான் வெற்றி கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாம் மனதில் எதை பற்றியாவது ஒரு சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும் நம்ம அதை அப்படி செய்யலாமா எப்படி செய்யலாமாங்கிற மாதிரி ஒரு மனநிலை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஓடும் கொஞ்சம் நிதானமாக சிந்தித்து செயல்படுறது ரொம்பவும் நல்லது கல்வி படிப்புக்காக ஒரு எல்லாம் முயற்சி பண்ணிட்டுருப்பீங்க மேல் படிப்புக்காக ஒரு சில பெண்கள்லாம் முயற்சி பண்ணிகிட்டு இருப்பீங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள் நீங்கள் கல்விக்காக முயற்சி பெற்ற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும் மாணவர்களை பொறுத்தவரைக்கும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கூடுதல் எஃபெக்ட் போட்டிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது அதனால் உங்களுடைய முயற்சியை மட்டும் கைவிட்றாதீங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணிங்கன்னால் கண்டிப்பாக நல்ல ஒரு பாராட்டுக்குரிய மாணவராக இந்த கடகராசி மாணவர்கள் வருகின்ற நாட்களில் வள முயற்சி பண்ணுங்கள் கடகராசியில் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் இந்த புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் ஒரு சிறப்பான மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் ஒரு சிலரெல்லாம் வீட்டை விட்டு வெளியில் தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது இருந்தாலும் ஓரளவுக்கு மகிழ்ச்சியும் நல்ல ஒரு ஆதாயத்தையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு மாதமாக தான் அந்த அமைந்திருக்கு எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு சக்ஸஸாக முடியும் சின்ன சின்ன தவறுகள் வந்தாலும் கூட ஃபைனலாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம் முடிவு எடுக்கும்போது தான் கொஞ்சம் தடுமாற்றம் வரும் மற்றபடி ஓரளவுக்கு நிதானமாக சிந்தித்து செயல்பட்டிங்கன்னா பெரிய பாதிப்போ இடர்பாடோ எதுவும் வராது பண வரவு எதிர்பார்த்தபடி ரொம்ப சிறப்பாக இருக்குது தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம் நிதி நிலைமை ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குது புதிய வாடிக்கையாளர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசணும் ஏன்னா தடிமனான வார்த்தைகள் அந்த காலகட்டத்தில் பயன்படுத்துனீங்க அப்படின்னா ஒரு சில பிரச்சனைகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது நல்ல மற்றவங்கக்கிட்ட பேசும்போது குறிப்பாக வெளிநபர்கிட்ட வாடிக்கையாளர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க விளையாட்டாக நீங்கள் பேசுனீங்கன்னா ஒரு சில இடத்துல உங்களுக்கு கெட்ட பேர் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது அதனால கொஞ்சம் கவனமாக பேசுறது நல்லது உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நீண்ட நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த அந்த பதிவு இடமாற்றம் சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது உத்தியோகத்தில் இருக்கிறவங்க முயற்சி பண்ணுங்க குறிப்பாக அந்த புனர்கூசம் நான்காம் பாதத்தில் இருக்கிறவங்க முயற்சி பண்ணுங்க கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் இந்த மாதமே ஒரு மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக தான் உங்களுக்கு இருக்கு ஏன்னா கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன மன வருத்தம் ஒரு சில இடத்துல இருந்தாலும் கூட கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்றதன் மூலிமா இந்த மாதம் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம் பிள்ளைங்க மூலியமாக கூட ஏதாவது பாராடுற மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கும் பங்கு தரக்கூடிய நல்ல விஷயங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும் வீட்டில் கூட ரொம்ப நாளாக சுபகாரியம் தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள் திருமண வயதில் இருக்கிற ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் முயற்சி பண்ணிங்கன்னால் நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது இந்த பூசம் நட்சத்திரக்கார பெண்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அக்கமகத்தில் இருக்கிறவங்ககிட்ட நண்பர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க யாரை பற்றி இந்த காலகட்டத்தில் குறை சொல்ல வேண்டாம் குறை சொன்னிங்கன்னா அதுவே ஒரு பிரச்சனையாகிறதுக்கான ஒரு சூழ்நிலை அமைந்துடும் அதனால் முடிந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் அடுத்து உங்களுடைய விஷயத்தில் தலையிட வேண்டாம் எதிர்பாராமல் ஒரு சில இடத்துல இருந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் கெட்ட பேர் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது அதனால் அக்கமகத்தில் இருக்கிறவங்ககிட்ட பேசும்போது கூட வார்த்தையில் நிதானமாக பேசுகிறது ரொம்பவும் நல்லது ஆயிலேய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் ஒரு சிறப்பான மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் வர வேண்டிய பணம்லாம் டக்கு டக்குன்னு வரும் இரவு பகல் பார்க்காம உழைப்பீங்க அதன் மூலிமா ஓரளவுக்கு வருமானம் கிடைக்கும் அரசியல்வாதிகளுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது நிறைய பிரச்சனைகள் வந்தாலும் இந்த பிரச்சனையை கரெக்டாக தைரியமாக எதிர்கொள்வீங்க ஓரளவுக்கு வெற்றி பெறக்கூடிய யோகம் இருக்குது மக்கள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக இந்த ஆயிலிய நட்சத்திரக்காரங்க வருகின்ற நாட்களில் வள வர போகிறீங்க மாணவர்களை பொறுத்த வரையிலும் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் நோக்கம் இருக்குது எதிர்காலம் பற்றி ஒரு கவலை இருந்ததுலேயே அது இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறையும் ஏன்னா நல்ல ஒரு மதிப்பெண் சிறப்பான நபர் அப்படிங்கிற மாதிரி பேர் வாங்குவீங்க அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும் இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும் ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் குலதெய்வத்தை வழிபட்டு வாங்க கண்டிப்பாக நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும் நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த கடகராசி அன்பர்கள் செஞ்சிட்டு வாங்க இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் க்ளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் தேங்க்யூ